மதுரை மாநகராட்சியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய மாநில பொதுக்குழு இன்று 3 மணியிலிருந்து இப்பொழுது வரை நடந்து கொண்டிருக்கிறது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய மாநில பொதுக்குழுவில் 332 பேர் இங்கு பங்கேற்றிருக்கிறார்கள். இதில் மொத்தம் எத்தனை தீர்மானம்? 23 தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். அந்த 23 தீர்மானங்களும் கட்சியுடைய சட்டத்திட்டங்களுடைய மாற்றம், நாட்டில் உள்ள அரசியல் நிலைமையை பற்றிய தீர்மானம், தமிழ்நாடு மாநில அரசுக்கு தமிழக முஸ்லிம்களுடைய வேண்டுகோள்கள், கோரிக்கைகள் என்ற அந்த 3 அம்சங்களும் இப்பொழுது விவரிக்கப்பட்டு இந்த தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்திய முஸ்லீம் லீகை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் ஏறத்தாழ 5 லட்சத்துக்கு மேற்பட்ட உறுப்பினர் இருக்கிறாங்க. இதை மேலும் விரிவுபடுத்துவதற்காக வேண்டி கட்சியினுடைய அமைப்பு விதிகளிலே பல மாற்றங்களை இன்று செய்திருக்கிறோம். இந்திய முஸ்லீம் லீகுடைய தேசிய அளவிலான தலைமை நிலையம் சென்னை மரக்கார்லப்பை தெருவில் உள்ள காயிதே மில்லத் மன்சிலில் 1948 முதல் இன்று வரை அங்கே இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்த மாதத்திலோ அல்லது ஏப்ரல் மாதத்திலோ எங்களது தேசிய தலைமை நிலையம் சென்னையிலிருந்து டெல்லிக்கு மாற்றப்பட இருக்கிறது. டெல்லியிலே உள்ள இந்திய முஸ்லீமுடைய கட்டிடம் காயிதே மில்லத் சென்டர் என்று பெயர் வைத்து இப்பொழுது மராமத்தும் புனருத்தானமும் நடந்து கொண்டிருக்கிறது. அது முடிந்ததோடு ரமலான் மாதத்துக்கு பிறகு ஏப்ரல் மாதத்தில் டெல்லியிலே அந்த அலுவலகம், இந்திய தேசிய அலுவலகம் திறக்கப்பட இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தமிழக அரசு திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு முன்னுதாரணமான ஆட்சி என்பதை இப்பொதுக்குழு விரிவாக எடுத்து இன்று விளக்கி இருக்கிறது. தமிழ்நாட்டிலே நிலவக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி தமிழகத்தோடு நின்று விடாமல் இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களுக்கும் இந்த நல்லாட்சி தொடர வேண்டும். அதற்கான முயற்சிகளை மற்ற மாநிலங்களே உள்ளவர்கள் மேற்கொள்ள வேண்டும். அப்படி மேற்கொள்ளுகிற எல்லா முயற்சிகளுக்கும் அந்தந்த மாநிலத்திலே உள்ள இந்தியன் முஸ்லீம் லீக்குடைய எங்களது தோழர்கள் எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு நல்வார்கள் என்று நாங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம். தமிழகத்திலே குறிப்பாக இன்றைய தினம் ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகத்திலான திராவிட மாடல் ஆட்சிக்கு இந்திய முஸ்லீம் லீகின் சார்பாக சில கோரிக்கைகளை நாங்கள் முன்மொழிந்து நிறைவேற்றியிருக்கிறோம். ஒன்று, முஸ்லிம் சமுதாயத்துக்கு இதுவரை 3.5% இடஒதுக்கீடு கலைஞர் காலத்திலிருந்து தொடர்கிறது. இதனை 3.5% என்பதை 5% மாற்றித்தர வேண்டும் என்று தமிழக அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதோடு சென்னையிலே உள்ள காயிதே மில்லத் மணிமண்டபத்துக்கு அருகிலே உள்ள நிலப்பகுதியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தலைவர், தேசிய தலைவர், சுதந்திர போராட்ட வீரர் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்கள் பெயரால் காயிதே மில்லத் மணிமண்டபத்துக்கு அருகிலேயே காயிதே மில்லத் அவர்கள் பெயரால் அரபு தமிழ் ஒப்பாய்வு பல்கலைக்கழகம் உருவாக்கி தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். காயிதே மில்லத் அவர்கள் பெயரால் அரபு தமிழ் ஒப்பாய்வு பல்கலைக்கழகம் உருவாக்கி தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அடுத்து தமிழ்நாட்டிலே உள்ள உருது பேசுகிற சமுதாய மக்களுடைய நன்மைக்காக வேண்டி தமிழகத்திலே காயிதே மில்லத் மணிமண்டபத்துக்கு அருகிலேயே உருது ஆசிரியர் பயிற்சி கல்லூரி ஒன்றையும் தமிழக அரசு உருவாக்கி தர வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைத்திருக்கிறோம். இந்த கோரிக்கைகளோடு தமிழ்நாட்டிலே சந்தன தமிழறிஞர் என்று பலராலும் போற்றப்பட்ட பேரறிஞர் அண்ணா அவர்களால் மிகச்சிறந்த எழுத்தாளர், பேச்சாளர் என்று வர்ணிக்கப்பட்ட அப்துல் சமது சாஹிப் அவர்கள், சிராஜ் மில்லத் என்று நாங்கள் சொல்லுகிற அப்துல் சமது சாஹிப் அவர்களுடைய நினைவு நூற்றாண்டு நினைவு நாள் வரக்கூடிய அக்டோபர் 4ஆம் தேதி வருகிறது. அன்றைய தினத்தில் தமிழக அரசு திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற தமிழக முதல்வர் அவர்கள் சிராஜ் மில்லத் அப்துல் சமது அவர்களுடைய நூற்றாண்டு பிறந்த நாளை தமிழ்நாடு அரசு விழாவாக நடத்த வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். அப்படி பல்வேறு கோரிக்கைகளை சமர்ப்பித்திருக்கிறோம். இது அத்தனையும் தமிழக அரசு நிறைவேற்றி தரும் என்பதை எங்களுக்கு நன்றாக தெரியும். அது நிச்சயமாக நடக்கும் என்ற நம்பிக்கையில் தான் இத்தகைய தீர்மானங்களை நிறைவேற்றி தந்திருக்கிறோம். ஆக தமிழகத்தை பொறுத்த வரையில் முஸ்லீம் லீகுடைய சட்ட விதிகளிலே பல மாற்றங்கள் செய்திருக்கிறோம். வரக்கூடிய டிசம்பர் மாதத்தில், இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்துக்குள்ளாக முஸ்லீம் லீகுடைய தேர்தல் நிதியாக 25 கோடியை சேர்ப்பது என்றும், அதே நேரத்தில் டிசம்பர் மாத இறுதிக்குள்ளாக தமிழ்நாட்டிலே உள்ள 10,000க்கு மேற்பட்ட மஹல்லா ஜமாத்துக்களை ஒன்றிணைத்து மஹல்லா ஜமாத்து ஒருங்கிணைப்பு மாநாட்டினை நடத்த வேண்டும் என்பதும், அதற்கு தமிழக முதல்வர் கலைஞர் ஸ்டாலின் அவர்களை அழைப்பது என்றும் நாங்கள் முடிவு எடுத்திருக்கிறோம். இதற்கான பூர்வாங்க வேலைகளை இன்றிலிருந்து நாங்கள் தொடங்கியிருக்கிறோம்.
திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தை எப்படி பார்க்க? திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தை எப்படி பார்க்க?
அதற்கான தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். இந்த தீர்மான காப்பி உங்களுக்கு தரோம்.
சார், இன்னைக்கு வந்து சென்னையில பேரணியா செல்லணும்னு இருக்காங்க. 18ஆம் தேதி. 18ஆம் தேதி சென்னையில வந்து இந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரமா பேரணியா செல்லணும்னு இருக்காங்க. உயர் நீதிமன்றம் வந்து அனுமதி மறுத்திருக்காங்க. மதுரையில இருக்க பிரச்சனைக்கு எதுக்கு அங்க பேரணி பண்றீங்க அப்படின்ற மாதிரி கண்டிச்சு அனுமதி மறுத்திருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து இங்கே உள்ள மக்கள் மத்தியில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்து முஸ்லீம் அத்தனை பேரும் நம்ம அண்ணன் தம்பிகளாக இருக்கிறோம். இது தர்கா என்பது திருப்பரங்குன்றத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் 18,000க்கு மேற்பட்ட தர்கா இருக்குது. நம்ம பேருக்கு தெரியாமல் இருக்குது. தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் எடுத்திருக்கிற கணக்குப்படி 18,000க்கு மேற்பட்ட தர்காக்கள் தமிழகத்தில் இருக்கின்றன. அது நாகூர் சொன்னாலும் சரி, திருப்பரங்குன்றம் சரி, ஏர்வாடி என்று சொன்னால் எத்தனை இருக்குது. ஒவ்வொரு தர்காக்களையும் இந்துக்கள் போகிறாங்க, முஸ்லீம்கள் போகிறாங்க, நேர்த்திக்கடன் பண்ணுறாங்க, ஆடு அறுக்கிறாங்க, கோழி அறுக்கிறாங்க, பேய் ஓட்டுறாங்க, இதெல்லாம் நடக்குது. அதையெல்லாம் தமிழ்நாட்டில் உள்ள யாரும் கண்டுக்கிறது கிடையாது. அது வழக்கமாக நடந்திருக்கிறது. அது இஸ்லாமிய சமுதாயத்தில் உள்ளவர்களும் கண்டுகொள்வது இல்லை, மற்ற சமுதாயத்தில் உள்ளவர்களும் அதை பெருசுபடுத்துவதில்லை. அது காலங்காலமாக பழக்கப்படி நடந்து கொண்டே இருக்கிறது. அப்படி பழக்கப்படி நடந்து கொண்டிருக்கிற ஒரு இடத்துல திருப்பரங்குன்றத்தில் அதற்கு மாற்றமாக அதை திருத்த வேணும், அதை நிறுத்த வேணும் அப்படின்னு சொல்லும்போது நாம் என்ன சொல்ல நினைக்கிறோம் அப்படின்னா, அங்கே உள்ள திருப்பரங்குன்றத்திலே உள்ள 6 சமுதாயத்தை சேர்ந்த மக்களும் ஒன்று சேர்ந்து இங்கே நீங்கள் கோழி அறுக்கக்கூடாது. அந்த நான் சொல்ல வருவது இது வரைக்கும் நான் யார்ட்டையும் சொல்ல, உங்கள்கிட்ட தான் சொல்றேன். இப்போ திருப்பரங்குன்றத்தில் அமைதியாக இருக்கிற மக்கள், ஆண் முஸ்லிம்களும் மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் இதுவரை இவ்வளவு காலமாக நூற்றாண்டு காலமாக அமைதி காத்து கொண்டு வருகிறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. வெளியில இருந்து போய் இதை அப்படி பண்ணு இப்படி பண்ணு சொல்ல வேண்டிய உரிமை யாருக்கும் கிடையாது. இதை ஏற்று தமிழக அரசு மிக சரியாக நடந்திருக்கிறது. கோர்ட்டிலும் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாவட்ட கலெக்டர் அம்மா அவர்கள் மிக தெளிவாக நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறாங்க. கோர்ட்டிலேயும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது தமிழகத்தில் அண்ணன் தம்பிகளாக மாமன் மச்சான்களாக உறவு வைத்து பழகிற பழக்கம் இன்று நேற்றல்ல, பல நூறாண்டு காலமாக தமிழக முஸ்லிம்கள் மத்தியிலும் இந்துக்கள் மத்தியிலும் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. அதனை கெடுக்கக்கூடிய முயற்சியை யாரு செய்தாலும் அதற்கு நாங்கள் உடன்பட மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். அதை தடுத்து நிறுத்துவதற்கு நாங்கள் மட்டுமல்ல, எல்லா சமுதாய மக்களை ஒன்றுபடுத்தி நாங்கள் செய்வோம். இதுதான் நாங்கள் எடுத்திருக்க தீர்மானம். அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தான் இப்போ இந்த கூட்டத்தில் நாங்கள் 10, நாங்கள் வந்து எங்களுக்கு சார்பு அமைப்புகள் 9 வச்சிருக்கோம். இன்றையிலிருந்து இந்திய முஸ்லிம் லீகின் சார்பாக சர்வ சமய நல்லிணக்க மாமன்றம் என்றை உருவாக்குறோம். அதாவது மண்டக்காடு தானே அது, மண்டக்காடு பிரச்சனை வந்த போது குன்றக்குடி அடிகளார் அவர்கள் தெய்வீக பேரவை ஒன்று உருவாக்கினார். அதில் என்ன திருவருள் தெய்வீக பேரவை, திருவருள் பேரவை, தெய்வீக பேரவைன்னு உருவாக்கினார். அந்த தெய்வீக பேரவையில் நானும் உறுப்பினர், என்னையும் ஒரு எல்லா ஊருக்கும் கூட்டி போவார் அந்த அன்னைக்கு. அது மாதிரி இந்த சர்வ சமய நல்லிணக்க மாமன்றம் என்பதை இங்கு நாங்கள் வைத்திருக்கிறோம். இந்த பழைய எம்பி அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கு அது அவருடைய தலைமையில் அமைப்பாளராக போட்டிருக்கிறோம். எல்லா மதத்தை சேர்ந்த 11 பேரை கொண்ட ஒரு குழுவாக அமைத்து இந்த குழுவினர் மதுரையில் மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் அண்ணன் தம்பியாக இருக்கக்கூடிய தமிழக சமுதாயம் மத அடிப்படையில் வேறுபடுத்தி பார்க்கக்கூடாது, மத நல்லிணக்கத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்பதை பார்ப்பதற்காக ஒரு முயற்சி இங்கே ஏற்றிருக்கிறோம். அதுக்கு காலமெல்லாம் இந்த ஆண்டு முழுவதும் நம்ம செய்வோம்.
2026 தேர்தலில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கூட்டணி தொடருமா? இதே கூட்டணி தொடருமா அல்லது கூட்டணி மாறுமா?
அதாவது தமிழ்நாடு அரசியலை பொறுத்தவரையில் எல்லாம் கொஞ்சம் கேளுங்க ஐயா, எல்லாரும் கேளுங்க, நீங்களும் கேளுங்க. தமிழ்நாடு அரசியலை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீகு இடம்பெற்றிருப்பது அரசியல் காரணத்திற்காக மட்டுமல்ல, நாங்கள் இந்திய முஸ்லிம் லீக் ஆகிய நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் தொடர்ந்து இருப்பது என்பது வெறும் அரசியல் காரணத்துக்காக மட்டும் அல்ல, எம்எல்ஏ எம்பி இது வாங்க வேண்டும் என்பதற்காக அல்ல. தமிழ்நாட்டிலே உள்ள திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அது ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். யாதும் ஊர் யாவரும் கேளீர், எல்லோரும் உறவுக்காரர்கள் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்பதிலே உறுதியாக இருக்கிறார்கள். யான் பெற்ற இன்பம் பெருகைய வையகம் என்பதிலே திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியாக இருக்கிற இந்த 4 அம்சங்களும் 4 கொள்கைகளும் 4 தத்துவங்களும் குரானில் சொல்லப்பட்டது, நபிகள் சொன்னது, 1400 ஆண்டு காலமாக முஸ்லிம் சமுதாயம் சொல்லிக் கொண்டிருக்கிற கொள்கைகள். ஆக நாங்கள் இருப்பது தேர்தல் கூட்டணி கிடையாது, நாங்கள் இருப்பது கொள்கை கூட்டணி. அந்த கொள்கை கூட்டணி ஏதோ தேர்தலுக்காக மாறுவது கிடையாது. நேற்று இருந்தோம், இன்னைக்கு இருக்கிறோம், நாளைக்கு இருப்போம். அதுல எந்த மாற்றம் கிடையாது.
உங்க கருத்துள்ள ஒத்த கருத்துள்ள கட்சிகள் கூட்டணிக்கு அழைத்து அதிக சீட்டு தரேன்னு சொன்னா மாறி போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சீட்டை வச்சு நாங்கள் கூட்டணி சேரலன்னு சொல்லிட்டு இருக்கோம்.
இல்ல, உங்க கருத்தோட ஒத்த கருத்து உள்ள கட்சிகள் அழைத்தால்.
அதாவது தமிழ்நாட்டில் ஒத்த கருத்து உள்ள கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே, எந்த கட்சியும் கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரையில் இந்திய முஸ்லிம் லீக்கு ஒத்த கருத்து உள்ள கட்சி எது என்று சொன்னா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். வேற எந்த ஒரு கட்சியும் இங்கே கிடையாது. நாங்கள் சொன்னதும் இல்லை, ஒப்புக்கொண்டதும் இல்லை, நினைத்து பார்த்ததும் இல்லை, கற்பனை செய்ததும் இல்லை.
தவெக தலைவருக்கு ஓய்வு பாதுகாப்பு மத்திய அரசு வழங்கியிருக்கு. தவெக தலைவர்
விஜய் நடிகர் விஜய் இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ஆமா,
கட்சி ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்ல அவருக்கு
உள்துறை அமைச்சகம், மத்திய உள்துறை அமைச்சகம் வந்து அவருக்கு வந்து ஓய்வு பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
ஓய்வு பிரிவு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க.
இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, விஜய் கட்சி ஆரம்பிச்சு நல்லா வரட்டும். தமிழ்நாட்டில் யாரும் கட்சி ஆரம்பிக்கலாம், ஜனநாயக நாடு இது. இந்திய சாசனப்படி இந்தியாவில் வந்து 3000 அரசியல் கட்சி இருக்கு. 3000 கட்சியில் சில பெரிய கட்சி இருக்குது, சில சின்ன கட்சிகள் இருக்குது. வடநாட்டில் அப்படி இருக்குது, தமிழ்நாட்டிலையும் அப்படி இருக்குது, நிறைய கட்சிகள் இருக்குது. அந்த அடிப்படையில் விஜய் ஆரம்பிச்சிருக்கிறாரு. எல்லாம் யாரு ஆரம்பித்தாலும் அரசியலில் வந்து மக்களுக்கு சேவை செய்வோம் என்று வருகிற போது அதற்கு யாரும் தடை பண்ண முடியாது.
இல்ல
நாங்கள் அதை வரவேற்க தான் செய்வோம். விஜய் வந்தால் வரவேற்கிறோம்.
மத்திய அரசு உள்துறை பாதுகாப்பு
அது மத்திய அரசு செய்யுதுன்னு சொன்னா மத்திய அரசு செய்யறதெல்லாம் தப்புன்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம்.
மத்திய அரசு எதை சரியாக செஞ்சிருக்கு இது வரைக்கும்?
இல்ல, இப்ப விஜய்
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விஜய விடுங்க, விஜய விடுங்க சார்.
இல்ல விஜய்க்கு
தமிழ்நாட்டை பொறுத்தவரை மத்திய அரசிலே உள்ளவர்கள், பிஜேபி அரசிலே உள்ளவர்கள் இதுவரை என்ன சரியாக செய்திருக்கிறார்? எதையுமே சரியாக செய்யாதவர்கள் இதிலும் அப்படித்தான் இருப்பார்கள்.
இப்ப கேள்வி அதுல, அவருக்கு உயர்ந்த பாதுகாப்பு மத்திய அரசே கொடுத்திருக்கு. அப்ப அவரை இயக்குறது மத்திய அரசுன்னு எடுத்துக்கொள்ளலாமா?
இல்ல, அது இல்லைங்க. மத்திய அரசு தனக்கு வேண்டியவர்களுக்கு தான் அத்தனை செய்து கொண்டிருக்கிறது. அதாவது இடியை ஏவி விட்டு, வருமான வரி ஏவி விட்டு, தேர்தலில் நிற்க விடாம பண்ணி.